பகுத்தறிவுடன் மாணவர்களை சுயமாக சிந்திக்க வைக்கும் தமிழக கல்வி முறைதான் இந்தியாவிலேயே மிகச் சிறந்தது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதை ஆளுநர் குறை கூறுவதை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். சென்னையை அடுத்த வண்டலூரில் பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது.
மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது.
இதில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் சிறந்த ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்ட முன்னூற்று எண்பத்தி ஐந்து பேருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார்.
வெள்ளிப் பதக்கமும் பாராசிரியர் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ராமநாதபுரம் மாவட்டம், குறிச்சி ஈரோடு மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது.
நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநில அரசின் பாடத்திட்டத்தை ஆளுநர் ஆர் என் ரவி குறை கூறியிருப்பது குறித்து விளக்கமளித்தார்.
ஒன்றியம் கடலூர் மாவட்டம்,
பகுத்தறிவுடன் மாணவர்களை சுயமாக சிந்திக்கின்ற கல்வி முறைதான் தமிழக கல்வி முறை, இந்தியாவிலேயே இதுதான் மிகச்சிறந்தது என்றும் தெரிவித்தார்.
ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிவாலயம் குளித்தலை ஒன்றியம் கரூர் மாவட்டம் திரு ஆ.
என்னை பொறுத்தவரை மாணவர்களை சுயமாக சிந்திக்கின்ற தூண்டுகின்ற கல்வி முறைதான் சிறந்த கல்வி முறை. அந்த வகையில் பார்த்தா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் கல்வி முறைதான் மாணவர்களை சிந்திக்க வைக்கின்ற, எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கே பகுத்தறிவோடு கேள்வி கேட்கின்ற கல்வி முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய கல்வி முறை அமைஞ்சிருக்கு. நம்முடைய தமிழ்நாடுடைய பாடத்திட்டத்தில் படித்த எத்தனையோ பேர் மிகச்சிறந்த விஞ்ஞானிகள்லாம் வந்திருக்கிறாங்க. வீரமுத்துவேல் மாதிரி இஸ்ரோவில் பெரிய பொறுப்புலையும் இருக்காங்க. நம்முடைய அரசு பள்ளியில் உங்களிடம் படித்த மாணவர்கள் பல பேர் இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் ஐடி துறையில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய கல்வி முறையை குறை சொல்றதை எந்த நாளும் நாம் ஏற்க முடியாது.
இதேபோல் ஆளுநரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள சபாநாயகர் அப்பாவு, இந்திய விண்வெளி துறையில் சாதித்து வரும் பலரும் தமிழ் வழியில் படித்தவர்கள்தான் என்பது ஆளுநருக்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பினார்.
இப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே தலை சிறந்த விஞ்ஞானி, இப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே மிக அதிகமான விஞ்ஞானிகள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் தமிழ் வழி பயின்றவர்கள். அவர்கள்தான் உலகில் தலை சிறந்த விஞ்ஞானிகளுடைய பட்டியலில் இருக்கவங்க இவங்க தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பேரும் தமிழ் வழி பாடம், தமிழ் பாடத்திட்டத்தில் படித்தவங்க தான்ங்கிறது நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு தெரியுமோ தெரியலையோ.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.